Pazha Selvakumar sir, எப்படி இருந்துச்சு பட்ஜெட்? பாத்தீங்களா, கேட்டீங்களா?
கடந்த காலங்களைப் போலவே இது ஒரு முழுக்க முழுக்க தமிழக மக்களை புறக்கணிக்கிற ஒரு பட்ஜெட்டாக தான் இதை பார்க்கணும்.
நீங்க எதுவும் பதட்டப்படாதீங்க, அது ஒரு அரசியல் விமர்சனம், அது பொருளாதார விமர்சனம்.
இல்லை, அதாவது தேர்தல் வருகின்றது, அந்த தேர்தலை மனதில் வைத்தாவது, அதாவது நான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்தாவது ஏதோ ஒரு காட்சிக்காகவது ஏதாவது ஒன்று செய்வாங்கன்னு ஒரு குறைந்தபட்ச எதிர்பார்ப்புகள் இருந்தது. அந்த எதிர்பார்ப்புகளை முற்றிலுமாக புறக்கணித்து எதுவுமே இல்லாம ஒரு காலி பட்ஜெட்டாக தான் அது வந்திருக்குது.
ஒரு மணி நேரம் வாசிச்சிருக்காங்க, நீங்க காலிங்கிறீங்க.
இல்ல, அதுல என்ன தமிழ்நாட்டை பற்றி ஒன்றுமே இல்லையா? அதுதானே இப்ப அவர்கள் சொல்லலாம். இப்ப அவர் சொன்னாரு, ட்ரெயினை பத்தி சொன்னாரு. ட்ரெயின் வந்து இங்கிருந்து ஹைதராபாத்துக்கு அதிவேக ரயில்கள். ஏற்கனவே நாட்டில் நடக்கக்கூடிய ரயில் விபத்துகளுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? இதுவரைக்கும் நடந்த எந்த ரயில் விபத்துக்காகவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரயில்வே மந்திரி வந்து பதவி ராஜினாமா பண்ணியிருக்காரா? தொடர்ச்சியாக சரக்கு ரயில்கள் வந்து தடம் புரண்டு இருக்கு. எத்தனை பத்திரிகைகளை தொடர்ச்சியாக படிக்கிறோம். அதை பற்றி அதை தடுப்பதற்காக இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லை. அதை விடுத்து விட்டு புதிதாக ஒரு அதிவேக ரயில் என்பது ஒரு மற்றும் ஒரு அறிவிப்பாக தான். இந்த எய்ம்ஸ் எப்படி அறிவிச்சுட்டு அதை அப்படியே நிற்கிதோ இன்னைக்கு வரைக்கும் பல ஆண்டுகளாக கட்டப்படுகிற எய்ம்ஸ் மாதிரி இது ஒரு அதிவேக ரயிலாக இருக்க போகிறதுன்றதுதான் நடைமுறை யதார்த்தம். தேர்தலை மனதில் வைத்து, அதாவது அடிப்படை இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிதியை நீங்கள் இன்று வரை விடுவிக்காமல் இருக்கிறீர்கள். தமிழ்நாட்டிற்கு தொடர்ச்சியாக கேட்ட மிக்ஜாம் புயல் ஆகட்டும், தொடர்ச்சியாக இயற்கை பேரிடர்களுக்கு நாம வச்ச எந்த நிதியுமே அவர்கள் விடுவிக்கல. ஸோ இப்படி தொடர்ச்சியாக தமிழகத்தை வஞ்சித்து வந்தவர்கள் தேர்தலை மனதில் கொண்டு ஏதோ ஒன்று மக்களை தேர்தலுக்காகவாது ஏதோ ஒன்று செய்வாங்கன்னு எதிர்பார்த்தோம். அப்படி ஒன்று நடந்த மாதிரி இல்லை. ஏன்னா இப்ப தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா இப்ப திருப்பூர் வந்து முழுக்க முழுக்க
நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா இதெல்லாம் தேர்தலுக்காக தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவீங்க.
இல்ல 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 நான் கேட்கிறேன்.
அவங்க அதனாலதான் சொல்லாம இருந்தாங்க.
இல்ல இல்ல, ஒரு நாட்டிற்கான முதலமைச்சர் சார், நான் திருப்பூர் எக்ஸ்போர்ட்டை மட்டும் பேசல சார்.
இப்ப என்ன சொல்றீங்கன்னா தேர்தலுக்காக கூட சொல்லல.
ஒட்டுமொத்த நாட்டு கூட அமெரிக்கா வந்து 500% வரி விதிப்புன்றது ஒரு அறிவிப்பை கொடுத்து நாட்டினுடைய எக்ஸ்போர்ட் இன்னைக்கு முடங்கி கிடக்கிறது. குறிப்பா திருப்பூர் வந்து பெரிய அளவுல முடங்கியிருக்கு. இதற்காக இந்த அறிவிப்புல ஏதாவது ஒரு அறிவிப்பு இருந்ததா திருப்பூரை மேம்படுத்துவதற்காக? நீங்க கடந்த காலங்கள்ல சொல்ற எதையுமே நடக்கல. அப்ப அதனுடைய தொடர்ச்சியாக தான் மாநிலத்துக்கான நிதியை வந்து நாங்க கொடுப்போம், 50% அளவுல கொடுப்போம்ன்றத அவங்க பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. பட்ஜெட்ல சொல்லுவதோடு நின்று விடாமல் அந்த நிதியை கொடுத்தா தானே. தொடர்ச்சியாக ஒரு பெரிய அளவுல நிதியை வருமானத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு அவர்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியது கட்டாயம் இல்லை. அந்த கட்டாயத்தில் இருக்கிறவங்கள நாங்க ஏற்கனவே எங்களுடைய மாண்புமிகு துணை முதல்வர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஒரு ரூபாயை வந்து கொடுக்கறதுக்கு நீங்க 29 பைசா தான் எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அது இப்ப இன்று 23 பைசாக மேலும் அது குறைந்து அது கீழே போய்கிட்டே இருக்கு. அப்ப நாங்க தொடர்ச்சியாக கேட்கிறோம், எப்ப எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியாவது கொடுங்க. இந்த பட்ஜெட்ல ஒட்டுமொத்தமா நான் ரசித்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் கொண்டு வந்த சாதனையாக இருக்கிற தோழியர் விடுதி. அந்த தோழியர் விடுதியை காப்பி எடுத்து இன்று ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நாங்களுக்கு மகளிர்களுக்கான விடுதிகளை கொண்டு வருவோம்ன்றது இது மற்றும் ஒரு தொடக்கம். அட்லீஸ்ட் எங்களை பார்த்தாவது நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்டை போடுங்கன்றது தான் எங்களுடைய அடிப்படை.
இந்த பீகார்ல ஒரு புதிய முதலீட்டு ஸ்கேம் கொண்டு வந்து, சாரி, முதலீட்டு திட்டம் கொண்டு வந்தாங்க. எல்லா அக்கௌண்ட்லயும் 10,000 போடுற மாதிரி. 2026ல தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வருது. அதனால இங்க ஏதாவது அறிவிக்கப்படும் எதிர்பார்த்தீங்களா? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சமா தேர்தலுக்காகவாவது.
அதாவது அவர்கள் அந்த 10,000 ரூபாய் அறிவிச்சதோ அது போட்டவர்கள் எல்லாம் இப்ப திருப்பி பணம் கேட்க, திருப்பி அவங்கள்ட்டே பணத்தை கேட்கறதாகவும் ஆண்கள் அக்கௌண்ட்லாம் பணம் வர வச்சதும் நிறைய குளறுபடிகளோட அறிவிக்கப்பட்ட ஒன்று. அதுவும் தேர்தல் நடவடிக்கை, அதாவது நடைமுறைகளை மீறி, அதாவது வந்து அவர்கள் தேர்தல் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சு. அது வந்த பிறகு கூட நாங்கள் ஏற்கனவே இது சொன்ன திட்டம்ன்றது அந்த எலெக்ஷனுக்கு போலிங்க்கு முதல் நாள் வரை அந்த வங்கி கணக்குகளுக்கு பணம் செலுத்தப்பட்டதுன்றது நாடே பார்த்தது. இந்த நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் அதற்காக ஒன்றுமே இல்லை. இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் கொந்தளித்த போது கூட அவர் அதை பத்தி கவலைப்படாம அந்த 10,000 ரூபாயை பட்டுவாடா பண்றதுல தான் இருந்தாங்க. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு ஒரு வெற்றியை பெற்ற பிறகு அந்த மக்களுக்கான ஒரு துரோகத்தை செய்துவிட்டு இப்ப அந்த பணத்தை வந்து திருப்பி நாங்க எடுக்க போறோம்னு அவர்களுக்கு குறுஞ்செய்தி போனதாகவும் நிறைய குளறுபடிகளோட தான் பார்க்கிறோம். நம்ம இந்த சகோதரர் சொன்னாரு, ஐடியில வேலை செய்யறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வரேன். நான் இன்று வரை எனக்கு எஸ்எம்எஸ் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும், ஐடி கட்டிட்டீங்களா, ஐடி கட்டிட்டீங்களான்னு. என்றாவது நீங்கள் சொல்லக்கூடிய மானியங்களை பத்தி ஒரு எஸ்எம்எஸ் உங்களுக்கோ எனக்கோ வந்திருக்கா? கவர்மெண்ட்ல நீங்க இங்க வேலை பாக்குறீங்க, வேலை பார்க்க இப்படி ஒரு மானியம் இருக்கு அப்படின்னு என்னைக்காவது ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கா? டிஜிட்டல் இந்தியா தானே, நீங்கள் செய்யக்கூடிய பல திட்டங்களை நீங்க அனுப்புங்களேன், விவசாயிகளுக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருங்களேன், விவசாயிகளுக்கு அனுப்புங்க எஸ்எம்எஸ், உங்களுக்கு இதுக்கு மானியம் இருக்கு, எதுவும் அனுப்புறது இல்லையே. முழுக்க முழுக்க நீங்க அனுப்பக்கூடிய எஸ்எம்எஸ் பணம் கட்டவில்லை என்றால் உங்களுக்கு இதாயிடும், இந்த தேதிக்குள்ள கட்டுங்க, மறந்துட்டீங்க, நான் கட்டிட்டாலும் பரவாயில்ல, நீங்க திருப்பி அனுப்பிச்சுக்கிட்டே இருப்போன்ற ஒரு நினைவூட்டல் மெசேஜ் வர்ற டிஜிட்டல் இந்தியா இவர்கள் சொல்லக்கூடிய மானியங்களை என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்களா? எம்எஸ்எம்இ 70,000 யூனிட்டுக்கு மேல க்ளோஸ் ஆயிடுச்சுன்றது வெளிப்படையாக இங்க இருக்கக்கூடிய எல்லா எம்எஸ்சி தொழில் முனைவரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய அறிவிப்பு என்ன? 2 கோடி வேலை வாய்ப்பு திரும்ப திரும்ப முதலமைச்சர் சொன்ன, பிரதமர் சொன்னார். அந்த 2 கோடி வேலை வாய்ப்புகளுக்கு எத்தனை நீங்க பட்ஜெட்ல சொல்லுங்களேன். நீங்க தான் 9வது முறையா தாக்கல் செய்யறீங்களா, வந்து சொல்லுங்க, நாங்க 2 கோடி அனௌன்ஸ் பண்ணோம், இதுவரை 1 கோடியே 95 லட்சம் கிரியேட் பண்ணிட்டோம் சொல்லுங்க. நீங்க கிரியேட் பண்ணி தான் சொல்லியிருப்பீங்களே. அப்படி ஒன்று நடக்கவே இல்லை இந்த நாடுல. இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை விற்கிறீங்க, ஒண்ணுமே இல்ல கூட்டம். நான் வரும்போது பார்த்துட்டு வரேன், ஒண்ணுமே இல்ல. ராணுவத்துக்கு இன்று ஆள் எடுக்கிறாங்க. பொதுவா ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா அந்த முனை வரைக்கும் நிப்பாங்க, நான் பார்ப்பேன். இன்னைக்கு ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க, ஒருத்தர் இல்ல. ஏன்னா நீங்கள் கொண்டு வந்த அக்னிவீர் திட்டம். இப்படி நாட்டை பின்னோக்கி இழுக்கக்கூடிய செயல்களை தான் தொடர்ச்சியா செய்யறாங்க.
வழக்கமா தமிழர் பண்பாடு, தமிழர் வரலாறுல வந்து பாஜகவுக்கு பெரிய அக்கறை இருக்காதுன்னு சொல்லுவீங்க. அவங்க நிறைய அறிவிப்புகள் போட்டிருக்காங்க போல.
என்ன ஆதிச்சநல்லூரா? ஆதிச்சநல்லூரை பத்தி சொன்னதை நான் ஒரே ஒரு கேட்கிறேன்.
கீழடியை பற்றி அமர்நாத்தினுடைய அவருடைய அறிக்கை ரெடி, அதை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? அவர் எத்தனை முறை கோரிக்கை விட்டார், தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க வந்து ஆதிச்சநல்லூர்ல இருக்கிறத எடுத்துட்டு போய் காட்சிப்படுத்துவீங்கன்னு சொல்றதை அதை நான் ஒரு இதாவே எடுக்கல. நீங்க ஏற்கனவே கண்டறிந்து அமர்நாத் குழு அவங்க கொடுத்ததை இதை சொல்ல வேண்டியதானே? எங்களுடைய நாகரிகம் தொன்மையான நாகரிகம்ன்றதை எடுத்து சொல்ல வேண்டியதானே? இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை எடுத்துட்டு வந்து அதை முன்னிலைப்படுத்துறீர்கள், அதுக்கு பட்ஜெட் ஒதுக்குறீங்க. நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், கீழடி அறிக்கை சார், கீழடி அறிக்கையில அவர்கள் கேட்கின்ற வாசகங்களை திருத்த வேண்டும்.
நீங்க மட்டும் இல்ல, நீங்க மட்டும் இல்ல, நீங்க பொருணை அருங்காட்சியகம்னு நீங்க ஒண்ணு பண்ணி பேர் வாங்கிட்டீங்க.
அது தமிழக அரசு செய்தது
அவங்க ஆதிச்சநல்லூருக்கு பேர் வாங்க ஏன் விட மாட்டேங்கிறீங்க
சார். நான் திருப்பி சொல்றேன், கீழடி அகழ்வாழ்வு நீங்க மத்திய அரசின் கீழே கூடிய தொல்லியல் துறை அவர்கள் செய்த அறிக்கை, இது மாநில அரசு செஞ்ச அறிக்கையா? அது மத்திய அரசு செஞ்ச அறிக்கை. அந்த அறிக்கையை வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது இன்று வரை வெளியிடாமல் இருப்பதனுடைய நோக்கம் என்ன?
சார்? போன
தமிழர்கள் தொன்மையானவர்கள், அவர்களுடைய நாகரிகம் தொன்மையான நாகரிகம்.
பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற பேரே இல்லைன்னு சொன்னீங்க. அதனாலதான் இந்த பட்ஜெட்ல ஆதிச்சநல்லூர் வரைக்கும் தேடி கண்டுபிடிச்சு எழுத்துறாங்க.
அதான் சார், இரண்டே அறிவிப்பு சார். ஒன்னு தமிழ்நாடு ஆதிச்சநல்லூர், இன்னொரு அந்த மெட்ரோ, அந்த அதிவேக ரயில். அதிவேக ரயில் எல்லாம் எய்ம்ஸ் என்னாச்சு? நான் கேட்கிறேன், எய்ம்ஸ் இன்னைக்கு வரைக்கும் வரலையே. நீங்க கட்டிக்கிட்டே இருங்க, எத்தனை வருஷமா சார்?
கட்டிட்டு இருக்காங்க சார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ சார், நான் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போய் அப்ப அமெரிக்கா வந்துடுறது போது அந்த சைடு ரொம்ப ஃபவுண்டேஷன் போட்டு, அதாவது நகைப்புக்காக சொல்லவில்லை, இவர்கள் சொல்வது எல்லாமே அறிவிப்புகளுக்காக தான்.
ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சார். சார் நீங்க ஆட்சியை விட்டு இறங்குங்க சார். நீங்க ஆட்சியை விட்டு இறங்கி அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தனியா கிடைக்கும் சார்.
அதாவது இது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, தமிழ்நாடு மக்கள் நன்றாக புரிந்தவர்கள். நீங்க சொல்றீங்க வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்க இந்த சலுகையை கொண்டு வந்திருக்கோம், அவர்களுக்கு 10 லட்சம் வரைக்கும் கொண்டு வந்து அவர் சகோதரர் சொன்னார் அவர்களுக்கு வரி இல்லைன்ற மாதிரி. நான் கேட்கிறேன், டாலருடைய மதிப்பு எவ்வளவு உயர்ந்து போயிருக்கிறது? 10,000 ரூபான்றது 10 வருடங்களுக்கு முன்னாடி $10,000 அனுப்பிச்சா இங்க எவ்வளவு பணம் வரும்ன்றது தெரியுமா? இன்னைக்கு $10,000 அனுப்பிச்சா 10 லட்சம் ரூபா. $10,000ன்றது அது ஒரு குறைந்த பணம். அந்த பணத்தை அனுப்புறதுக்கே நீங்க அதுக்கு மேல போனீங்கன்னா மறுபடியும் ஸ்லாப் கொண்டு வரீங்க. நீங்க ஒரு பக்கம் இந்திய ரூபாயினுடைய வீழ்ச்சியை பற்றி கவலைப்படாமல் தொடர்ச்சியாக அதை பற்றி நீங்க யோசிக்கவே இல்லை. நீங்க இன்னைக்கு 10 லட்சம் கொடுக்கறத நீங்க டாலர்ல கன்வெர்ட் பண்ணி சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது, அது பணமே கிடையாது. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு வேலையா செய்யக்கூடிய ஒரு நபர் அவர் சொந்த ஊருக்கு 10 லட்சம்ன்றது $10,000. $10,000 என்ன பண்ண முடியும்? அதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை.
பேசலாம் சார்.